சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி கிட்டத்தட்ட 20 நாளா பேசிட்டு இருக்காருங்க. ஆனா இதுவரைக்கும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவே இல்லை. கடுமையான நடவடிக்கையை ஏன் எடுக்க மறுக்கிறது? அதாவது பெரியார் மீதான விமர்சனமோ அல்லது இதர அரசியல் தலைவர்கள் கட்சி மீதான தலைவர்கள் மீதான விமர்சனம் வைக்கும்போது விவாதமா எடுத்துக்கொள்ளலாம். ஆனா பெரியார் சொல்லாத ஒன்ன ஒருத்தர் பேசி அதை பரப்புரை செய்யும் போது தடுக்க வேண்டிய பொறுப்பு திமுக இருக்கு. ஏன்னா திமுக தந்தை பெரியார் அவர்களை தனது வழிகாட்டியாக, தனது அடையாளமாக, தனது தலைவராகவே அவர் அடையாளப்படுத்துகிறார். திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்கிறார். திராவிட மாடல் என்கின்ற அந்த அரசியலை உருவாக்கியவர் தந்தை பெரியார். அவரை இழிவுபடுத்துறார், கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கிறார் சீமான். இதுவரைக்கும் அவர் மேல நடவடிக்கை எடுக்கல. கிட்டத்தட்ட 60 இடங்கள்ல வழக்கு பதிவாயிருக்கிறது. இதே மத்தவங்க ஏதாவது பேசினோம்னா உடனடியாக வழக்கு பாய்கிறது, கைது நடவடிக்கை மேற்கொள்கிறார்கள், சிறையில் அடைக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு தூரம் சீமானை பேச விட்டிருப்பது ஏன்? சீமானை இவ்வளவு தூரம் நீங்க அனுமதிப்பது ஏன் என்றுதான் நாங்கள் திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்பி இருக்கிறோம். அதற்கெல்லாம் அவர் பதில் சொல்லி ஆகணும்.